வணக்கம். இன்றைய வரலாற்று சுவடுகள் நிகழ்ச்சியில் அமைதி பூங்கா என்று சொல்லப்படுகிற தமிழகம் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஒவ்வொரு நாளும் ஒரு பதட்டம், ஒரு பயம், ஒரு கலவர பூமியாக இந்த தமிழ் நாடு சித்தரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அமைதி பூங்காவான தமிழ்நாட்டில் மக்கள் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வாழ வேண்டும். அப்படி வாழ்வதற்காகத்தான் மக்களாட்சி முறையும் ஆளும் கட்சிகளும் இது ஒரு புறம் இருக்க, எந்த கட்சிகளாக இருக்கட்டும், எந்த அமைப்புகளாக இருக்கட்டும், எந்த சங்கங்களாக இருக்கட்டும், ஆரம்பிக்கப்பட்டதின் நோக்கம் என்ன? தமிழகத்தின் அமைதி காக்கத்தான், மக்கள் நலம் காக்கவும், மக்கள் ஆரோக்கியமாக அமைதியாக மகிழ்ச்சியாக இந்த பூமியில் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான், அவர்களுக்கு உண்டான உரிமைகள் பறிக்கப்படாமல் இருப்பதற்காகவும், அவர்களுக்காக நியாயத்திற்காக குரல்கள் கொடுக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், அமைப்புகள், சங்கங்கள் இருக்க வேண்டுமே தவிர, தான் பதவிக்கு வர வேண்டும், பதவிக்கு வந்தால்தான் மக்களுக்கு நல்லது கிடைக்கும் என்கிற நோக்கத்தோடு செயல்படுகிற ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் ஒரு வியாபார நோக்கத்தோடு தான் இந்த தமிழகத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இதற்கு சான்று. மக்கள் நலம், மக்கள் பணி செய்ய வேண்டும் என்றால் ஏன் ஆட்சி பீடத்தில் பிரதமர் பதவியில், முதல்வர் பதவியில் இருந்தால்தான் செய்ய முடியுமா? ஒரு அரசியல் கட்சி ஆளும் கட்சியாக இருந்தால் அவர்கள் செய்கின்ற திட்டங்களை அப்பொழுது இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பதும், பின்பு அதே ஆளுங்கட்சி எதிர்க்கட்சியாக வந்து எதிர்க்கட்சி அரசியல் கட்சியாக வரும் பொழுது, ஆளும் கட்சியாக வரும் பொழுது அவர்கள் செய்யக்கூடிய நல்ல பல திட்டங்களை இவர்கள் குறை சொல்லுவதும் இப்படியே தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. சமீப காலமாக இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய குழப்பங்களும் கலவர பூமியாக மாறிக்கொண்டிருப்பதும் பயமும் மக்கள் அமைதியை சீர்குலைக்கும் வகையிலே திருப்பரங்குன்றம் மலை யாருக்கு சொந்தம் என்கிற ஒரு உரிமை போராட்டத்தில் வந்து நின்று கொண்டிருக்கிறது.
1323ஆம் ஆண்டுகளில் திருப்பரங்குன்றத்தின் மலை மீது ஒரு தர்கா அமைக்கப்படுகிறது. காலம் காலமாக திருப்பரங்குன்றம் அறுபடை வீடுகளின் ஒரு வீடாக, முருக திருத்தலமாக, மக்கள் வழிபாட்டு தலமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இதுவரையில் அந்த தர்காவில் நடந்த கந்தூரி திருவிழாக்களும் பலி செலுத்துதலும் யாருக்கும் எந்த துன்புறுத்தலையும் செய்யவில்லை, யாருக்கும் எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை. ஆனால் இப்படிப்பட்ட அமைதியான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது ஏன் இந்த திடீரென்று கலவரங்கள்? பிஜேபி ஒருபுறம் போராட்டம், இந்து மக்கள் கட்சி போராட்டம், இந்துக்கள் ஒரு பக்கம் போராட்டம், இஸ்லாமிய மக்கள் ஒரு பக்கம் போராட்டம். தமிழக கலாச்சாரம் என்ன தெரியுமா? காலம் காலமாக மதங்கள், வழிபாட்டு முறைகள் வேறாக இருக்கலாம், ஜாதிகள் வேறாக இருக்கலாம், மொழிகள் வேறாக இருக்கலாம். ஆனால் இந்த பூமியில் எல்லோரும் அதை மறந்து ஒருதாய் மக்களாக மாமன், மச்சான், அக்கா, தங்கை, அண்ணன், தம்பி என்கிற உறவு முறையோடு ஒரு அமைதியின் பூமியாக கடந்த காலங்களெல்லாம் தமிழகம் இருந்தது. ஆனால் இப்பொழுது என்றைக்கு ஜாதி சங்கங்கள் உருவானதோ, மத அமைப்புகள் ஒருவருக்கொருவர் சுயநலம் பாராட்ட ஆரம்பித்ததோ, அன்றிலிருந்து இந்த அமைதி சீர்குலைந்து விட்டது. வேதனைக்குரிய வெட்கக்கேடான விஷயம். திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கக்கூடிய தர்காவின் வரலாறு எத்தனை பேருக்கு தெரியும் என்பது எனக்கு தெரியாது. அந்த திருப்பரங்குன்றம் மலையின் மீது இருக்கக்கூடிய தர்கா என்பது ஒரு சமாதி. ஒரு படை தளபதியை மரணமடைகிறார், அவரை அங்கு அடக்கம் செய்கிறார்கள். அது சமாதி தான் தர்காவாக பாதிக்கப்படுகிறது. வருஷந்தோறும் கந்தூரி திருவிழாவில் பலிகள் செலுத்துகிறார்கள். இந்த நிமிஷம் வரை அங்கு நடந்து கொண்டுதான் இருந்தது. ஏன் கடந்த மாதம் புதிய பிரச்சனையை உருவாக்க வேண்டும்? இது யார் செய்த சூழ்ச்சி? திடீரென்று ஒரு சர்ச்சை கிளம்புகிறது. அங்கு கந்தூரி திருவிழாவுக்கு ஆடுகளையும் கோழிகளையும் பலி செலுத்தப் போவதாக ஆயத்தமாகி கொண்டிருப்பதாக மதுரையில் ஒரு பேனர் வைக்கப்படுகிறது. இந்து மக்கள் சார்பாக அதை சார்ந்த பிரதிநிதிகள் கலெக்டரிடம் மனு கொடுத்து அந்த பேனரை அகற்றுகிறார்கள். இது ஒருபுறம் இருக்க, ராமநாதபுரம் மாவட்டம் பாராளுமன்ற உறுப்பினரும் வக்பு வாரியத்தின் நிர்வாகியுமான நவாஸ் கனி எம்பி அவர்கள் மலை மீது சென்று நாங்கள் மாமிச உணவை உட்கொள்வோம் என்று அவர் ஒரு போராட்டத்தை செய்கிறார். ஏன் இது? அந்த ஆய்வு செய்ய போகிறேன் என்று சொல்லி அந்த பிரியாணி அங்கு கொண்டு சாப்பிட போகிறோம் என்று பிரகடனப்படுத்தி அதை எல்லோர் மனதையும் புண்படுத்தக்கூடிய வகையிலே புதிய பிரச்சனையை சர்ச்சையை கிளப்பக்கூடிய வகையிலே அவர் போகிறார், தடுத்து நிறுத்தப்படுகிறார். அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக உருவாகிறது, தடுக்கப்படுகிறது. இந்துக்கள் வெகுண்டெழுதுகிறார்கள். அதற்கு அந்த எரிகின்ற தீயில் எண்ணெய் ஊற்றுவது போல பாஜக அரசு, RSS மற்றும் அந்த இந்து அமைப்பை சார்ந்தவர்கள் பொங்கி எழுந்து திருப்பரங்குன்றம் எங்களுக்கே சொந்தம், இஸ்லாமியர் கிடையாது என்று அவர்கள் போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். அரசாங்கம் 144 தடை உத்தரவு போடுகிறது. பிஜேபி மற்றும் இந்து மக்கள் எல்லோரும் போராட்டம் நடத்த வேண்டும் என்கிற ஒரு குறிக்கோளோடு இந்த போராட்டத்தை நடத்தும் பொழுது திருப்பரங்குன்றத்தில் இடம் காணாது என்று மதுரையில் ஒரு பகுதியை ஒதுக்கி அந்த போராட்டத்தை நடத்த சொன்னால் மத்தியில் ஆளும் பாஜக அரசின் பிரதிநிதி, மக்கள் பிரதிநிதி ஹெச் ராஜா அவர் வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் ஒரு கலவரத்தை தூண்டக்கூடிய வார்த்தைகளாகத்தான் தெரிகிறது. ஒரு அமைதியை சீர்குலைக்கக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது. அன்று அவர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசுகிறார், இந்த திருப்பரங்குன்றம் மலை இந்துக்களுக்கு சொந்தம், முருக வழிபாடு கொண்ட தலம் இது, இங்கு ஆடு கோழிகளை பலி கொடுக்க கூடாது, இங்கு இருக்கக்கூடிய தாலிபான்களை ஒழிப்போம், தாலிபான்களை ஒழிப்போம். யாருங்க தாலிபான்? ஏன் இந்த விஷமம்? ஏன் இந்த விஷத்தன்மையான வார்த்தைகள், கலவரத்தை உண்டு பண்ணக்கூடிய சொற்றொடர்கள்? அது மட்டுமல்ல, சிக்கந்தர் பாபா தர்கா என்று சொல்லப்படுகிற சிக்கந்தர் பாபா என்கிற சிக்கந்தர் என்கிற சுல்தான் சிக்கந்தர் ஒரு போர்ப்படை தளபதி, அவர் அங்கு மரணமடைகிறார். மரணமடைந்த தருணத்தில் சமாதி கட்டப்படுகிறார். அவர் திருப்பரங்குன்றம் கோயிலை இடிக்க முற்பட்டதாகவும் அவரை இந்துக்கள் அடித்து கொன்றதாகவும் புதிய கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஹெச் ராஜா அவர்களுக்கு வரலாற்று சரித்திரம் தெரிந்திருக்கும், அதிகம் படித்தவர், நல்ல ஒரு அறிவாளி. ஏன் இப்படி மூடத்தனமாக முட்டாள்தனமாக எரிகின்ற தீயை எண்ணெயை ஊற்றி கொழுந்து விட்டு எரியச் செய்து ஒரு கலவரத்தை உண்டு பண்ணுகிறார் என்று தெரியவில்லை. தாலிபான்களை ஒழிப்பாராம், புதிய அயோத்தியை உருவாக்குவாராம். எவ்வளவு பெரிய அது வார்த்தை தெரியுமா? மக்கள் சிந்திக்க வேண்டும். இப்படிப்பட்ட மக்களுக்கு விரோதமான கலவரங்களை உண்டு பண்ணக்கூடிய அரசியல் வியாபாரிகளை மக்கள் வெறுத்து ஒதுக்க வேண்டும். ஒன்று.
இந்த திருப்பரங்குன்றம் மலை என்பது 1323ஆம் ஆண்டுகளிலே அந்த மதுரை மண்ணை ஆண்டு கொண்டிருந்த பாண்டிய மன்னர் அவருடைய அந்த பாண்டிய மன்னனுடைய குலசேகர பாண்டியன் என்கிற மன்னர், பாண்டிய ராஜா, அவர் இறந்து போகிறார். அவருடைய மகன் மூத்தவன் சுந்தரபாண்டியன், இன்னொரு மகன் வீரபாண்டியன், இருவருக்கும் பராக்கிரம பாண்டியன், வீரபாண்டியன் இருவருக்கும் ஆட்சி பீடத்தை யார் கைப்பற்றுவது என்பது தகராறு, பிரச்சனை. அப்பொழுது அந்த சுந்தரபாண்டியன் என்பவர் அந்த இரண்டு அண்ணன் தம்பிகளில் ஒருவர் மாலிகாபூர் என்கிற அந்த படை தளபதி ஒருவரை முகமது பின் துக்ளக் அந்த முஸ்லீம் படைத்தளபதியை உதவியை நாடுகிறார். அவர் இதுதான் சாக்கு என்று மதுரையை கைப்பற்றுகிறார். முஸ்லிம்களுக்கு இஸ்லாமியர்களுடைய ராஜாக்களான முகமது பின் துக்ளக் அவருடைய கண்ட்ரோலில், அந்த சுல்தான் கண்ட்ரோலில் அந்த மதுரை வருகிறது. அங்குள்ள மக்களுக்கு பெரும் பாதிப்பு ஏற்படுகிறது. இந்துக்கள் துன்பப்படுத்தப்படுகிறார்கள். இதற்கு விடுதலை என்ன செய்வது, என்ன பண்ணுவது என்று தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே மீண்டும் அங்கு அந்த பாண்டியர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் நடந்த உள்கட்சி உள்நாட்டு போரினிலே இஸ்லாமியர்கள் படையெடுப்பு இங்கு வந்து ஆக்கிரமித்துக் கொண்டது. இந்த சூழ்நிலையில் மீண்டும் அந்த பாண்டிய மன்னர்கள், அந்த விஜயநகர பேரரசு என்று சொல்லப்படுகிற நாயக்கர் வம்சங்கள், பரம்பரைகள், அரசர்கள் ஒன்று கூட்டி அங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் யாரும் இருக்கக்கூடாது, இந்துக்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்கிற ஒரு கோட்பாடோடு மீண்டும் போர் நடக்கிறது. அந்த போரில் சுல்தான் சிக்கந்தர் என்கிற தளபதி திருப்பரங்குன்றம் மலை மீது தப்பி ஓடுகிறார். அங்கு வீரர்களால் கொலை செய்யப்படுகிறார். அவர் இறந்த இடம்தான் இப்பொழுது தர்காவாக இருக்கிறது. ஆனால் இந்த ஹெச் ராஜா என்ன சொல்கிறார்? திருப்பரங்குன்றத்தை இடிப்பதற்காக சென்ற சுல்தான் சிக்கந்தர் இந்துக்களால் அடித்துக் கொல்லப்பட்டாராம். அப்போ இந்த வரலாற்றை மறைத்து புதிதாக சொல்லுவது இஸ்லாமியர்களுக்குள்ளே ஒரு மனவேதனை உண்டு பண்ணி ஒரு போராட்ட குணத்தை உண்டு பண்ணுகிறது.
ஏன் இந்த அரசியல் தந்திரமான கட்டுக்கதைகள், குழப்பத்தின் உச்சம், மிகப்பெரிய வேதனை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 1920ஆம் ஆண்டு வழிபாட்டு உரிமைகள் பற்றி ஒரு வழக்கு நீதிமன்றத்திற்கு வருகிறது. 1923ஆம் ஆண்டு நீதிபதி ராமையர் என்பவர் திருப்பரங்குன்றம் முருகன் வழிபாட்டு தலத்தில் வழிபடுபவர்கள் வழிபடலாம், தடை கிடையாது. தர்காவுக்கு சென்று வழிபடக்கூடிய இஸ்லாமியர்கள் தொழுகை செய்யலாம், எந்த முரண்பாடும் கிடையாது, தடையும் கிடையாது. அவர்கள் அவர்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று ஒரு தீர்ப்பை அளிக்கிறார். பின்பு அந்த இஸ்லாமியர்கள் 1931ஆம் ஆண்டு திருப்பரங்குன்றம் மலை எங்களுக்கே சொந்தம் என்று ஒரு வழக்கை லண்டன் உயர்மட்ட கவுன்சில், பிரிவியூ கவுன்சில் என்கிற அந்த வழக்காடு மன்றத்திலே இந்த வழக்கு செல்கிறது. அவர்கள் திருப்பரங்குன்றம் மலை திருப்பரங்குன்றம் முருகனுக்கே சொந்தம் என்று தீர்ப்பளிக்கிறார்கள். இப்படி ஒரு தீர்ப்பு இருக்க, இதில் என்ன என்றால், இப்பொழுது பிஜேபியினருடைய வாதம் என்ன என்றால், ஆடு கோழிகளை எங்க பலி கொடுக்கக்கூடாது. இப்படி ஒரு சர்ச்சை இது நாள் வரைக்கும் நடந்தது அல்லவா? இது நாள் வரை நடந்த அந்த வழிபாட்டு முறைகளை ஏன் நீங்கள் திடீரென்று புகுந்து கூடாது என்று சொல்கிறீர்கள்? இது ஒரு புறம். இந்துக்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், கார்த்திகை தீபம் ஏற்ற விடம் மறுக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். போலீஸ் தடை பண்ணுகிறது என்றார். போலீஸ் தடை பண்ணவில்லை. அந்த தீர்ப்பு மீண்டும் 1975ஆம் ஆண்டு வழக்கு ஒரு நீதிமன்றத்துக்கு வருகிறது. வழிபாட்டு உரிமை முறைகள் தான். இந்த வழக்கை நீதிபதி ராமையர் சொன்ன தீர்ப்பை அந்த நீதிமன்றம் வழிமொழிகிறது. அதை தான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லுது. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, தர்கா இருக்கின்ற பகுதி, அந்த தர்கா இருக்கின்ற பகுதியிலிருந்து 15 மீட்டர் தொலைவில் கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்று உத்தரவு கொடுக்கிறார்கள். ஆனால் தர்கா இருக்கின்ற பகுதியிலிருந்து 100 மீட்டர் தொலைவில் தான் அந்த விளக்கு இருக்கிறது, கார்த்திகை தீப விளக்கு. அதை ஏற்றலாம் என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் அங்குள்ள குருக்கள் அங்கு செல்வதற்கு மிகவும் மோசமான சூழ்நிலையாக இருக்கிறது, செல்ல முடியவில்லை. மனிதர்களால் தடைகள் அல்ல, அந்த குன்றுகள் மரங்களால் அதனால் அது பண்ணலைன்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் என்ன அப்படின்னா, அந்த லண்டனில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு, திருப்பரங்குன்றம் முருகன் முருகனுக்கே சொந்தம் என்று சொல்லப்பட்ட தீர்ப்பில் அவங்க இன்னொன்று சொல்லியிருக்காங்க, தர்கா இருக்கின்ற தர்காவை விரிவுபடுத்தக்கூடாது, அதை மேலும் அதை ஆல்டர்னேட் பண்ணுவதோ வைப்பதோ கூட இருக்கின்ற வண்ணமாகவே இருந்து தொழுகை நடத்த வேண்டும் என்று சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 1991ஆம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில் இந்த பாபர் மசூதி இந்த பிரச்சனைகள்லாம் வரும் பொழுது 1947 இந்தியா சுதந்திரம் அடைந்த போது இந்தியாவில் உள்ள அனைத்து வழிபாட்டு தலங்களும், கிறிஸ்தவமாக இருக்கட்டும், இஸ்லாமியாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், வழிபாட்டு தலங்களும் வழிபாட்டு முறைகளில் எந்த வேறுபாடும் இல்லாமல் அப்படி அப்படி அது இருந்தது போலவே அந்த வழிபாடுகளை தொடரலாம் என்று ஒரு சட்டத்தை இயற்றுகிறார்கள் காங்கிரஸ் கட்சி. நீ இஸ்லாமியரை தண்டின்னு சொல்லலை, இந்துக்களை போய் அங்கே போய் நீ தடுக்க சொல்லலை, இஸ்லாமியரை வந்து இந்துக்கள் கோயிலில் வந்து தடுக்க சொல்லலை, கிறிஸ்தவர்களை வந்து ரெண்டு பக்கம் நடுவில் நின்று தடுக்க சொல்லலை. காங்கிரஸ் செய்தது அவர்கள் மத வழிபாடு 1947 சுதந்திரமடைந்த போது எப்படி இருந்ததோ அதை அவர்கள் தொடர்ந்து செய்யலாம், அதில் எந்த மாறுபாடும் கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. மதசார்பற்ற பூமி. ஆனால் இப்பொழுது திருப்பரங்குன்றத்தில் நடப்பது என்ன? இப்போ போய் எனக்கு சொந்தங்கிறாங்க, இந்துக்களுக்கு சொந்தங்கிறாங்க. இதில் ஒரு கூட்டம், ராஜபாளையத்தை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய சகோதரர் ஆடுகளை கொண்டு போகிறார். அது பிரச்சனைக்குரிய எல்லாருடைய கண் பார்வைக்கும் பிரச்சனையாக தெரிகிறது. காவல்துறை எங்கு பிரச்சனை வந்து விடுமோ என்று தடுக்கிறார்கள். அது பெரிய சர்ச்சையாக்குறார்கள். அங்கு போய் அந்த மலை மீது உட்கார்ந்து மாமிச உணவை உண்டு கொண்டு அதை போட்டோவாக எடுத்து மக்கள் மத்தியில் ஒரு பிரச்சனையை உண்டு பண்றாங்க. திருப்பரங்குன்றம் மண்ணில் இருக்கக்கூடிய மக்களை போய் நம்ம பத்திரிகை நிருபர்கள்லாம் பேட்டி கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க? ஐயா, நாங்க எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஐயா, தாயும் பிள்ளையுமாகத்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஒற்றுமையாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு எந்த மத வேறுபாடும் அல்ல, புதிதாக வந்தவர்கள் குழப்பத்தை உண்டு பண்ணுகிறார்கள் என்று அவர்கள் பல தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி அளித்திருக்கிறார்கள். அப்ப இந்த அரசியல் வியாபாரிகள், அப்ப இவங்க ஒவ்வொருத்தருடைய சுய தேவைக்காகவும் சுய பெருமைக்காகவும் இவருடைய கட்சியை மக்கள் மத்தியில் பறைசாற்றுவதற்காகவும் இந்த குழப்பத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார் என்பது முற்றிலும் உண்மையாக தெரிகிறது. ராஜா சொல்றார், தாலிபான் நீ வெளியேற்றுவோம், அயோத்தியை உருவாக்குவோம்னு. திடீர்னு பார்த்தா இந்து மக்கள் கட்சி சார்ந்தவங்க நாங்கள் 4 பன்றிகளை கொண்டு போய் தர்காவில் பலி கொடுப்போங்கிறான். எவ்வளவு கேவலமான விஷயம்! ஒரு கலவரத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒவ்வொரு வாசகங்கள் விட்டு கொடுத்து போனாலே. இன்னைக்கு கேரளாவில் ஒரு பள்ளிவாசல் மசூதியில் ஒரு திருமணம் நடந்தது. கிறிஸ்தவ பெண், இந்து பையன்.
பள்ளிவாசல்ல கல்யாணம் நடக்குது. இஸ்லாமிய சகோதரர்கள் சீர்வரிசை கொண்டு தருகிறார்கள். கிறிஸ்தவ சகோதரர்கள் அங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கவனிச்சு வரவேற்பு கொடுக்குறாங்க. இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் எல்லாரும் ஒன்னா நின்று தான் வீட்டு திருமணமாக அதை நடத்தினார்கள். சாட்சி கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பாக நடந்த நிகழ்ச்சி. இன்றும் ஒவ்வொரு கிராமங்களிலும் ஒவ்வொரு ஊர்களிலும் நாம் தென் மாவட்டங்களை எடுத்துக்கொண்டால் காயல்பட்டினம், மேட்டுப்பாளையம் மற்றும் ஒவ்வொரு பகுதியிலும் எடுத்துக்கொண்டால் வாப்பா அம்மா, உம்மா வாப்பா, மாமா மச்சான் என்றுதான். இன்று கூட நான் கூட என்னுடைய நண்பர்கள் எத்தனையோ இஸ்லாமிய நண்பர்கள் இருக்கிறார்கள், மாமான்னு தான் கூப்பிடுறேன், அவங்க மாப்பிள்ளைன்னு தான் கூப்பிடுறாங்க. அப்ப எவ்வளவு உறவு, இரத்த சொந்தத்தை விட அதிகமான உறவு. மதம் என்பதும் ஜாதி என்பதும் ஒரு சிலருடைய சுயநல போக்குக்காக ஆரம்பிக்கப்பட்டு இன்று மக்கள் மத்தியில் கலவர பூமியாக இந்த தமிழகம் காட்சியளிப்பது மிக வேதனைக்குரிய விஷயம். இப்படிப்பட்ட வார்த்தைகளையும் போராட்டங்களையும் கலவரத்தையும் உண்டு பண்ணக்கூடிய சூழ்நிலைகளை தமிழக அரசு தடுக்க வேண்டும். எச் ராஜா போன்ற இப்படி கலவரத்தை உண்டு பண்ணக்கூடிய மனிதர்களின் செயல்பாடுகளுக்கு தடை விதிக்க வேண்டும். இது மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் சார்பாக மிகுந்த வேதனை அளிக்கிறது. திருப்பரங்குன்றம் மண் அமைதி இழந்து போய் இருக்கிறது. எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு தெரியல. இப்படி மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால் கலவரங்களை உண்டு பண்ணி உரிமைகளை மீட்டெடுப்போம் என்று சொல்லி ஒட்டுமொத்த மக்களின் அமைதியை குலைக்கின்ற உரிமை மீறல் பிரச்சனைகளைத்தான் புதிய புதிய அரசியல் மக்கள் பிரதிநிதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து ஒவ்வொருவரையும் குழப்பத்தை பண்ணக்கூடிய, கலவரத்தை உண்டு பண்ணக்கூடிய வார்த்தைகளையும் எண்ணற்ற நீங்கள் சட்டங்களை ஏற்றிக்கொண்டிருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட மனிதர்களை இனி செயல்பட விடாதபடி, இவருடைய வார்த்தை வெளிவிடாதபடி, கலவரத்தை உண்டாக்காதபடி தடை செய்ய வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தை மீண்டும் அமைதி பூமியாக